ஓர் ஊரில் மணி என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் பணக்காரர். அதே நேரத்தில் ஏழைகளுக்கு தான தர்மம் செய்வதில் தலை சிறந்தவர். அவரின் தான தர்மத்தை கேள்வியுற்று ஏராளமான மக்கள் அவரிடமிருந்து உதவி பெற்று சென்றார்கள். அவரும் தன்னை தேடி வருகின்றவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தான தர்மங்களை செய்து வந்தார். நாட்கள் செல்ல செல்ல அவரின் சொத்துகள் எல்லாம் தர்மங்கள் செய்தே குறைய ஆரம்பித்தன. ஆனால் அவரோ அதை பற்றி கவலைப்படாமல் தான தர்மங்கள் செய்வதிலேயே கவனமாக இருந்தார். சில நாட்களில் அவரின் சொத்துகள் எல்லாம் மற்றவர்களிடம் சென்றுவிட்டன. தனது வீடு, நிலம் எல்லாவற்றையும் கூட மற்றவர்களுக்கே தானம் செய்துவிட்டார். இவரிடமிருந்து உதவி பெற்றவர்களே அவரின் பரிதாப நிலையை கண்டும் கூட எந்தவிதமான உதவியும் செய்ய முன்வராமல் சென்று விட்டார்கள். மணி தனது கையிலிருந்த பணத்தையும் இழந்து தங்குவதற்கு இடமில்லாமல் ஓர் சத்திரத்தின் அருகே வந்தார். அவர் பசி மயக்கத்தில் மிகவும் தள்ளாடினார். அந்த நேரத்தில் சத்திரத்தில் ஒரு சிலர் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். மணியின் நிலைமையை கண்ட அவர்கள் ஏதும் தெரியாதது போல சாப்பிடுவதிலேயே கவனமாக இருந்தார்கள். மணி மெல்ல மெல்ல சத்திரத்தின் திண்ணையோரம் நெருங்கினார். தன்னை கண்டு யாராவது உணவு தரமாட்டார்களா என்று சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களை பரிதாபமாக பார்த்தார். அந்த நேரம் சமையல்காரர் ஒருவர் வேகமாக ஓடி வந்து மணியை அடித்து விரட்டினார். அந்த நேரம் சத்திரத்து காவலாளி மணியை பார்த்து விட்டார். அவர் உடனே பதறியபடி வேகமாக ஓடி வந்து மணியை தாங்கி பிடித்து கொண்டார். பின்னர் சமையல்காரரை பார்த்து, ஐயா, நன்றி கெட்டவர்களே, இந்த சத்திரம் இவர் பணத்தால் தான் கட்டப்பட்டது. நீங்கள் கூட இவரிடம் எத்தனையோ முறை உதவி பெற்று சென்றிருக்கின்றீர்கள். உங்களை போன்றவர்களுக்கு உதவி செய்தே இவர் இந்த நிலைமைக்கு ஆளாகிவிட்டார். ஆனால் நீங்களோ இவர் செய்த உதவியை நினைத்து கூட பார்க்காமல் நன்றியை மறந்து இவரை அடித்து விரட்டுகின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவரை நல்லபடியாக உபசரித்தார். நன்றியும் உணர்ச்சியும் மற்றவர்களை பாராட்டும் குணமும் நிறைந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களைப் போல நாமும் நன்றி உணர்வும் பாராட்டும் குணமும் நிறைந்தவர்களாய் வாழ நம்மை பயிற்றுவிப்போம்.